தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு செய்தி தாங்க. அதாவது அண்ணன் சீமான் அவர்களுக்கு எந்த அளவுக்கு திரைத்துறை மீது காதல் இருக்கிறது அப்படிங்கிறத பல முறை அவரே வெளிப்படுத்தியிருக்காரு. சென்னைக்கு தான் வந்த நோக்கமே அதுதான், பஞ்சம் பிழைக்க வந்த படம் எடுத்து அப்படிங்கிற மாதிரி பல இடத்துல அவரே சொல்லியிருக்காரு. ஸோ அந்த தீரா காதலால் தொடர்ச்சி அதில் பயணித்துட்டு இருந்த நபர் கடைசி கட்டமாக நம் இனம் அங்கு கொன்றொழிக்கப்பட்டு இருக்கும் பொழுது தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணுக்கு எவ்வளோ அவசியமாக இருக்குது அப்படிங்கிறத பேச இங்கே யாரும் இல்லாத அந்த சூழலில் நாம தான் பேசி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் தள்ளப்பட்டார். கடைசி கட்டமாக அதற்கு பிறகு நாம் தமிழர் அப்படிங்கிற கட்சியை தொடங்கி தற்போதைய சூழல் வரைக்கும் கொண்டு போயிட்டு இருக்கார் அப்படிங்கிறதுமே கவனிக்கிறோம். தற்போதைய சூழல் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் மாற்றிவிட்டார் தனி ஒரு நபராக வந்து அப்படிங்கிறதுமே வியக்கத்தக்க ஒரு விஷயம் தான். இப்படி இல்லாமல் இருக்கையில் ஆனால் சீமான் அவர்களுக்கு திரைத்துறை மீது இருக்கின்ற அந்த அளப்பரிய அன்பு அப்படிங்கிறது இன்றுமே வந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படிங்கிறத அவர் தொடர்ச்சியாக பல புதிய படங்கள் வரும்பொழுது போயிட்டு பார்த்துட்டு வருவதாக இருக்கட்டும், அது குறித்து ரிவ்யூ கொடுப்பதாக இருக்கட்டும், சில பாராட்டுகள் வந்து தனிப்பட்ட முறையில் அனுப்புவதாக இருக்கட்டும், இப்படிலாம் தொடர்ச்சியாக இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ இனி எதுவாக இருந்தாலும் தானும் ஒரு படத்தை நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை அவருக்கு ரொம்ப நாட்களாக இருந்துட்டு இருந்தது. பல எண்ணற்ற படங்கள் நடிச்சிட்டு வந்தாலுமே ஒரு முக்கிய கதாபாத்திரமாக வந்து இது வரைக்கும் நடிக்கல அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ ஒரு சைட் கேரக்டர் மாதிரி, ஒரு சின்ன காவல்துறைக்கு ஒரு கேரக்டர் மாதிரி, இல்லை ஒரு கலெக்டர் கேரக்டர் மாதிரி நடிச்சிட்டு வந்துருவார். ஸோ நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு முழு படத்துடைய ஒரு முழு பகுதியே வந்து நடிச்சிருக்காரு அப்படிங்கிறத இந்த படம் மூலியம் நம்ம பார்க்க முடிந்தது. லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படிங்கிற படம் இதற்கு முன்பே நம்ம அதெல்லாம் பற்றி பேசியிருக்கோம். தற்பொழுது சூழலில் பொங்கலை முன்னிட்டு இன்றைய தினம் வந்து ஒரு லுக் ஒன்று விட்டுருக்காங்க. இதில் நம்ம பார்க்கும்பொழுது நான் சீமான் அவர்களும் பிரதீப் ரங்கநாதன் அவர்களும் இருக்கிற மாதிரியான இந்த புகைப்படம் வெளியாக இருக்குது. இது உங்களுக்கே தெரிஞ்ச ஒரு செய்தி தான். பிரதீப் ரங்கநாதன் அவர்களும் அவர்களுக்கு அக்கா கேரக்டர் நயன்தாரா அவர்கள் நடிக்கிறார்கள். இவங்க இரண்டு நபர்களுக்கும் தகன் தந்தை கேரக்டரில் வந்து நான் சீமான் அவர்கள் நடிக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி இதற்கு முன்பு வெளியான ஒரு செய்தி தான். தற்போது சூழல் அந்த லுக் அப்படிங்கிறது வெளியாக இருக்குது. ஸோ விக்னேஷ் சிவன் அவருடைய எழுத்து மற்றும் இயக்கத்தில் இந்த படம் வெளியாகுது அப்படிங்கிறதுமே நம்ம அதற்கு முன்பு பேசிய ஒரு செய்திகளை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த படம் எந்த அளவுக்கு வந்து வெற்றி படமாக மாறப்போகிறது அப்படிங்கிறது ஓரளவுக்கு வந்து பிரதீப் ரங்கநாதன் தேர்ந்தெடுக்கிறார் கதை அப்படின்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு கொஞ்சம் காமெடியாக கொஞ்சம் நகைச்சுவையாக அந்த படத்தை கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து விரும்பியிருப்பார். லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படின்னு இதில் வரும்பொழுது பார்த்தாலே நல்லா தெரியுதுங்க நமக்கு. இது வந்து ஒரு முழுக்க முழுக்க காதல் சார்ந்த ஒரு கதையாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் சீமான் அவர்களுக்கு இதில் மேஜர் ரோலாக விவசாயம் குறித்து இருக்க போகிறது அப்படிங்கிறது வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் அந்த தகவல் இதுவாக தான் இருக்குது. படத்துடைய கதாநாயகியாக கீர்த்தி செட்டி அப்படிங்கிற நபர் நடிக்கிறாங்க. ஸோ இது பற்றி ஏதாவது அப்டேட் வந்தால் கூட நம்ம கண்டிப்பாக பற்றி பேசுவோம். இது பற்றி உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.